ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள். விசுவாவசு வருடத்தில் கார்த்திகை மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து சூரியன் வந்து விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம். சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய காலமான அது வந்து எப்போ அப்படின்னு கேட்டால் இங்கிலீஷ் மாதத்தில் வந்து நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா விதமான இந்த சிவன் சம்பந்தமான விசேஷமான நாட்கள், இந்த கார்த்திகை தீபம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார் கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில். கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபதாம் தேதி கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வர்றார். கார்த்திகை இருபதுங்கிறது வந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி ராத்திரி இர டிசம்பர் ஆறாம் தேதி விடியற் காலையில். அதே சமயம் சிம்ம ராசியில் கேதுவும் கன்னி ராசியில் துலாம் ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை சந்திரன் அந்த இடத்துலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார் கன்னி ராசியிலிருந்து. துலாம் ராசியில் சுக்கிரனும் விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்குது. கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ஆக்சுவலாக இதுதான் கிரக பெயர்ச்சி நம்ம சொல்கிறது, இப்படி தான் சொல்லணும். இங்கிலீஷ் மாத ராசி பலன்களையும் நம்ம சொன்னாலும், ஏன்னா அது வந்து லௌகீகத்தில் நம்ம பயன்பட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தினங்கள். ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமிழ் மாதம் தான் ப்ராக்டிஸில் இருந்தது, இங்கிலீஷ் மாத பலன்களே கிடையாது. இந்த மாதத்தில் வந்து இது இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதன் விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் இருபத்தி ஆறு கார்த்திகை பத்தாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்கரகதியில மிதுன ராசிக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி ஆறாம் தேதி விடியற்காலையில் கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு ஆறாம் தேதி விடியற்காலை புதன் புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வராரு. செவ்வாய் செவ்வாய் பகவான் டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது கார்த்திகை இருபத்தி ஒன்று அன்று விருச்சிக ராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவோட வீடான தனுசு ராசிக்கு வராரு. இந்த இடத்துல வரும்போது குருவின் நேர் பார்வை, நேரடி பார்வையில் வந்துடுறாரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாச கடைசி கார்த்திகை மாதம் முடிவுங்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சு கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி, அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய நாளில் ஏற்படுறது. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் நாலு கார்த்திகை பதினெட்டு அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னைக்கு சர்வாலய தீபம்னு சொல்லுவாங்க. எல்லா சிவாலயங்களிலும் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் திருவண்ணாமலையிலையும் உச்சி மலை உச்சியில் மலை மேலே ஏறி அன்னைக்கு மட்டும்தான் அந்த மலையில் ஏறுறதுக்கு அளவு, மனுஷாளுக்கு ஏறுறதுக்கு அளவு பண்ணுறா. ஏன்னா அங்கே மலையே சிவனாக இருக்கார், சிவனே மலையாக இருக்கார். அதனால் அன்னைக்கு அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான விசேஷமான நாட்கள். இதில் நடுவில் அமாவாசை வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலே நவம்பர் மாதம் இருபத்தி இருபது தேதி, இருபத்தி நாலு தேதி, இருபத்தஞ்சி தேதியில் வாக்கில் வருது. இதெல்லாம் இருக்குது. சர்வ ஏகாதசி இதெல்லாம் பிரதோஷம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்லலை இந்த ராசி பலனில். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலவரத்தை நம்ம சொன்னது பிரகாரம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். அது என்ன சார் வகுத்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பலன்களை இப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வகுத்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வகுத்து கொள்வது, எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீர்கள், அதாவது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகின்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கான கார்த்திகை மாத பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட விஷயத்தை நடத்தி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு வருகின்ற மாதமாக இருக்கும். குரு செவ்வாய் நேரடி பார்வை. குருவும் செவ்வாயும், குரு மிதுன ராசியிலேருந்து செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்க போகிறாரு. அதனால் மாத பிற்பகுதி உங்களுக்கு அமோகமான நற்பலன்களையும் சந்தோஷமான அனுபவங்களையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. மங்களகாரகன் செவ்வாய் குருவின் பார்வையில் வர்றது விசேஷம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு வராரு குரு செவ்வாய். ஒன்பதாம் இடத்ததிபதியோடைய பார்வையிலேயே இந்த செவ்வாய் வர்றது குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நண்பர்களுக்கு திருமண யோகம் அமைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அது சார் ஏழரை சனி நடக்கிறதே அது தப்பு கிடையாது அப்படின்னா குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்போ வந்து இது ஒரு டெம்பரவரி ஃபேஸ் தான், இந்த சனி விலகி இருக்கிறது, குரு பார்வை இல்லாமல் இருக்கிறது. மார்ச் மாதத்துக்கு மேலே குருவோட பார்வையில் வந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அதெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய தரம் உயரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. தரம்னா வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, பதவி சம்பந்தமாக இழந்த பதவியை மீண்டும் பெறுவதற்குண்டான அமைப்பை இந்த மாதம் கொடுக்க போகிறது. அதாவது Karthigai matham அப்படிங்கிறது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய, ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் குறிப்பாக வேலை சம்பந்தமாக வேலைக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையை பறி கொடுத்துன சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். சார் வருமானமே இல்லை சார் அப்படின்னா சனி இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அதனால் வருமானம் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை வருது இந்த மாதம். அதனால் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் உங்களுடைய கடுமையான முயற்சியினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயமாக இந்த இடத்துல வந்து சூரியன் வந்து ஐந்தாம் ஐந்தாம் வீட்டதிபதி சூரியன் எட்டாம் இடத்துக்கு இப்போ பயிற்சி ஆகிறாரு. இந்த மாத கடைசி டிசம்பர் ப பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் அவர் ஒன்பதாம் படம் போகிறாரு. இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அரசு வகையில் அல்லது தந்தை வகையில் அநியாயத்துக்கு வாக்குவாதம் பண்ணுவீங்க. எதுக்கு எடுத்தாலும் வாங்கு வாக்குவாதம். நீங்கள் ஏன் சாப்பிடல, நான் எதுக்கு சாப்பிடணும், ஏன் சாப்பிடக்கூடாது, நான் ஏன் சாப்பிடாம இருக்கேன், இப்படி பத்து கேள்வி. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் பத்து கேள்வி கேட்பீங்க. அதனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் வாயை கண்ட்ரோல் பண்ணுறது நல்லது. நீங்கள் பேச்சை குறைக்கிறது நல்லது. வாயை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிற ரெண்டு விஷயத்தில் உணவு ஒவ்வாமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வந்து தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நீங்கள் பேசக்கூடிய வாச வார்த்தைகள் வந்து உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தினாலும் குடும்பத்துக்கு நல்லதாக தான் இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத் தலைவிகள், பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், பணம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், இந்த ஃபினான்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, என்பிஎஃப்சிஸ் வச்சு வேலை பண்ணுறவங்க, பேங்க்கில் வேலை பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒன்பதாம் இடத்திற்கு விரயஸ்தானமான பத்தாம் எட்டாம் இடத்திற்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால் மேலதிகாரிகள் எதிரியாக செயல்படுவார்கள். பேசக்கூடிய வார்த்தைகளால் சங்கடங்கள், சண்டைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருக வழிபாடு செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதாவது சர்வாலய தீபம்னு எல்லா சிவாலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும் அதாவது அம்பாள் ஆலயங்களிலும் விநாயகர் ஆலயங்களிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி அகல் விளக்கேற்றி வழிபடக்கூடிய நாள். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தான் இந்த ப பலன்களை சொல்லியிருக்கோம். இந்த மாதம் Karthigai matham உங்களுக்கு பிரகாசமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த பலன்களை பலன்களை அறிந்து கொள்ள அந்த வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதன் மூலமாக பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னும் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த Karthigai matham பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது பதினைந்தாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த Karthigai matham ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல இந்த Karthigai மாதத்துல ஏழாம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய ஆட்சி வீட்டான ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் பெயர்ச்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பெயர்ச்சிகள். இந்த மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் ஆறாம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பெயர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில அஹ் நபர்கள் நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதம் தொடக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய எட்டாம் இடத்துல, உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல அந்த செவ்வாய், சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் இருக்கிறதுனால இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு குடும்பம் ரீதியான சில சச்சரவுகள் இந்த காலகட்டத்துல வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கு. தன்னுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு தேவையில்லாத ஒரு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். ஏதாவது ஒரு இடத்துல போய் ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வந்துருவாங்க. அவர்களினுடைய அஹ் பிரச்சனைகளுக்கு சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மேஷ ராசி என்பர்கள் பொதுவாகவே ரொம்ப அதிகப்படியாக விவேகமான ஒரு குணம் படைத்தவர்கள். வேகம் இருந்தாலும் விவேகம் அப்படின்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். எதுலயுமே கொஞ்சம் யோசனை பண்ணி தான் சில முடிவுகளை எடுக்கக்கூடிய நபர்கள். அந்த முடிவுல ஏதாவது ஒரு அதிருப்திகரமான ஒரு விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னா அதனால மிகவும் ஒரு மனநிலை பாதிக்கப்படக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. அதாவது தன்னுடைய முடிவுல இந்த மாதிரியான ஒரு ராங் டிசிஷன் எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு ஒரு மன குழப்பங்கள் அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். இந்த ராசி என்பர்கள் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மாதத்துல உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியனாகப்பட்டவர் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால அந்த வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல அதிகாரிகளின் தொந்தரவு, உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு உண்டான ஒரு நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்ல உங்களுக்கு உண்டான ஒரு பதவிகள் பறிபோவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மேஷராசி என்பர்களுக்கு யார் யாரெல்லாம் உயர் பதவியில இருக்கிறீங்களோ அவர்களுக்கு அந்த பதவிகள்னால சில சிக்கல்களும் தேவையில்லாத ஒரு நெருக்கடிகளும் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால எல்லாருமே மேஷ ராசி என்பர்கள் ஒரு உயர் பதவிகள்ல இருக்கிறீங்க, ஒரு உயர் பொறுப்புகள்ல இருக்கிறவங்க அப்படின்றவங்க எல்லாருமே ஒரு ஒரு கவனத்தோட இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது ஒரு ஷார்ட் டேர்ம், அதாவது டெம்பரவரியான ஒரு விஷயங்கள் தான். அதனால ரொம்ப பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். இப்படி ஏதாவது உங்களுக்கு அலுவலகத்துல ஏதாவது தொந்தரவுகள் இருக்குது அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டுல டெய்லி விளக்கேத்தி உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பேரையோ இல்ல அந்த முருகனுடைய பேரையோ ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கிட்டே வாங்க. எத்தனை நாள் உங்களால எழுத முடியுமோ அட்லீஸ்ட் ஒரு பதினோரு நாளாவது நீங்க எழுதிக்கிட்டே வரணும். அதாவது உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிச்சிருக்கோ, இப்ப சிவனை பிடிச்சிருக்கலாம், இல்ல முருகனை பிடிச்சிருக்கலாம், இப்படி எந்த தெய்வத்தை நீங்க அதிகமா பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த தெய்வத்தினுடைய பேரை நீங்க ஒரு நோட்டு போட்டு ஒரு லெவன் டைம்ஸோ உங்களால எவ்வளோ நாள் நே கவுண்டிங்ஸ் எழுத முடியுதோ அந்த கவுண்டிங்ஸ ஒரு லெவன் டேஸ் எழுதிக்கிட்டே வாங்க. அந்த பிரச்சனைகள்ல இருந்து எளிதாக மீண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த Karthigai matham இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதே சமயத்துல உங்களுடைய ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். இந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபத்தி ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால அவரும் பாத்தீங்கன்னா ஒரு மாதம் பிறந்த ஒரு பத்து நாட்கள்ல எட்டாம் இடத்திற்கு சஞ்சரிக்க போறாரு. அதனால மனைவி சம்பந்தப்பட்ட உடல் நலன் பிரச்சனைகள், கணவன் சம்பந்தப்பட்ட உடல் நலன் பிரச்சனைகள் இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏதாவது ஒரு தீராத வியாதிகளோ இல்ல தேவையில்லாத ஒரு வழக்குகள்ல மாட்டிருக்கு மாட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாகவோ, அடுத்து பாத்தீங்கன்னா விவாகரத்து வேணும் அப்படின்ற ஒரு பிடிவாதத்தை பிடிக்கக்கூடிய ஒரு நேரமாகவோ இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாதான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த Karthigai matham இருக்க போகுது. அதனால கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளும் இந்த காலகட்டம் வருவதற்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கு. அதனால நீங்க ரெண்டு இடத்துல கவனமாக இருக்கணும். குடும்பம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், அடுத்து திருமண உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த இரண்டு இடத்துல இந்த Karthigai matham இந்த மேஷ ராசி அன்பர்கள் கவனமாக இருந்துட்டாங்க அப்படின்னா மிக பெரிய அளவுல மாற்றங்கள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஹம் திருப்பத்தை தராம இருக்கும். இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள் அடைவதற்கு உண்டான ஒரு நேரம். தொழில் ரீதியாக நீங்க உங்களுடைய குடும்பத்தை விட்டு ஒரு வெளியூர் போகிறதுக்கோ இல்ல பிசினஸ் சம்பந்தப்பட்ட ஒரு வெளியூர் அமைப்பை ஏற்படுத்துவதற்கோ உண்டான அமைப்பு இருக்கு. இதனால வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா கார்த்திகை மாதத்துல அந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடையிறதுனால இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதுவும் பிசினஸ் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதிரியாக வெளியூர் வெளிநாடு போக வேண்டிய ஒரு தருணம் வருது அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால அதை பத்தி நீங்க ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரி பண்ணிக்க வேண்டாம். தொழில் ரீதியான, அதாவது ரீட்டைல் ஷாப்பு, அடுத்து பாத்தீங்கன்னா கன்சல்டன்சி சர்வீசஸ், கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க இந்த காலகட்டம் நிறைய வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த வருமானத்தை கடனுக்கு முக்கியமாக அடைக்கக்கூடிய ஒரு நேரம். எட்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இந்த காலகட்டம் சஞ்சரிக்கிறதுனால கண்டிப்பாக கடனுடைய நெருக்கடி அப்படின்றது தீவிரமாக அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அந்த கடனை அடைத்து அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட ஏற்பாடுகள் இந்த மாதம் பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்காது. ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிற வரங்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு உடனே சம்மதம் தெரிவிக்காமல் ஒரு ஹோல்டு பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். அதனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய அளவுக்கு மாற்றங்களும் இருக்காது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் உங்களுக்கு தேவையில்லாத பிரிவுகள் தான் வரும். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த கா இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திருமணத்துல திருமணத்திற்காக நீங்க பெற்றோர்களிடம் சம்மதம் வாங்குவது அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு ஒரு டஃப்பான ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதனால இந்த இடத்துல எல்லாம் நீங்க இந்த மாதம் பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணாம உங்களுடைய வேலையிலையும் உங்களுடைய தொழிலையும் மிக கவனமாக இருந்தீங்கன்னா இந்த Karthigai matham அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தொழில் ரீதியாக கொடுக்க போது. வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே உங்களுக்கு ஒரு முக்கியமான திருப்பத்தை கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த வீட்டுல டெய்லி உங்களுடைய எந்த தெய்வத்தை நீங்க பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த தெய்வத்தினுடைய பெயரை ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டே வாங்க. கண்டிப்பா ஒரு பதினோரு நாள்ல அதிகப்படியான ஒரு சேஞ்சஸ் அப்படின்றது இந்த ராசி என்பவர்களுக்கு முழுமையா கிடைக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
அபிஷேக் அண்ணாமலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வீராபிஷேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மேசராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட கிரகங்கள் எல்லாமே ரெண்டு ரெண்டு ராசியில் இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கும் போது புத பகவான் கன்னி ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் ஏழாம் தேதி துலா ராசிக்கு வர்றார். இந்த மாதம் இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு வர்றார். அப்போ புதன் பார்த்திங்கன்னா கன்னி, துலா, விருச்சிகம் மூன்று ராசியில் இந்த மாதம் சஞ்சரிக்கிறார். அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் துலா ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்போ சுக்கிர பகவான் ரெண்டு ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த கார்த்திகை தமிழ் பன்னிரெண்டாம் தேதி இதுவரைக்கும் வக்கரகதியில் இருந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் இதுவரைக்கும் கடகராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்தார்.
குரு பகவான் அவர் அதிசாரத்தில் போனவர் திரும்பவும் பின்னோக்கி இந்த கார்த்திகை பத்தொன்பதாம் தேதி மிதுன ராசிக்கு போயிடுறாரு. அடுத்தபடியாக இந்த மாத கடைசியில் இருபத்தி ஒன்றாம் தேதி விருச்சிக ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு போகிறார். பாருங்கள், அத்தனை கிரகங்களும் நமக்கு மாற்றங்களை செய்கிறதுக்கு இருக்குது. இதை எதுக்காக உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதம் இப்படி கிரகங்கள் மாறும் பொழுது நம்ம வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள், நன்மை தீமைகள், எதிர்பாராத நன்மைகள், எதிர்பாராத பிரச்சனைகள், இதெல்லாமே நமக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை பற்றி தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதத்தில் நம்முடைய வருமானங்கள். ஸோ மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வருமானங்கள் நிறைய இருந்தால் கூட உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாமே இருக்கிறது. செலவுகள் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆக உங்களுக்கு ஏர்னிங் இருக்குது, அதுக்கு தகுந்த எக்ஸ்பெண்டிச்சர்ஸும் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சந்தர்ப்பம் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் எதுலையாவது முதலீடு பண்ணுறது இந்த மாதம் நல்லது. இந்த மாதத்தில் அதுக்கான வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைப்பதற்கான சூழ்நிலைகளும் இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கலாம். ஸோ இந்த மாதத்தில் நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் புதன். இந்த மாதம் நான் முதல்லயே சொன்னேன், ஏழாம் தேதி வரைக்கும் நல்ல பொசிஷனில் இருக்கார். அதுவுமே கூட நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து தான் ஒவ்வொரு காரியத்திலுமே இறங்கணும். ஸோ எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நடக்கிற காரியங்கள் பார்த்தா முடியும் போது நிறைய போராட்டங்களோட முடியும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் மேசராசியில் பிறந்த நீங்கள் ஒரு பக்கம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நெருங்கிய உறவுகளை விட்டு நம்ம பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இது இருக்குது. இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் தேவையில்லாத ட்ராவலெல்லாம் குறைச்சிங்க. அது மட்டும் இல்லை, கம்யூனிகேஷன், யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நீங்கள் வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு இந்த மாதம் ஏழாம் தேதிக்குள்ளே அதுக்கான மாற்றங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம வீடு மாறுவதற்கு, இடம் மாறுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த மாதத்தில் புதிய முயற்சிகள் பெரிய லெவலில் வேண்டாம். ஸோ ஏழாம் தேதி வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம். மறுபடியும் இருபதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. எப்படி இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன் அத்தனையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, அத்தனையும் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. நிறைய நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. நிறைய உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாக ஏதாவது படிக்கலாம், ஆன்லைனில் படிக்கலாம், கரஸில் படிக்கிறதுக்கு அல்லது ஜூமில் அட்டன் பண்ணுறதுக்கு, கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? ஸோ உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்குரியவர் புதன். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நான் சொன்ன மாதிரி ஏழாம் தேதிக்கு அப்புறம் அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றார். உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு நல்ல விஷயம் இந்த மாதத்தில் என்னென்னா, சனி பகவான் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன், அல்லது ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ நான் வேலையை விட்டவங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வேலையை விட்டு வெளியில் வந்தவங்களுக்கும் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வயதாகி போச்சு, ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கு வேலைக்கான வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கும் அது கிடைப்பதற்கான வாய்ப்பு. இது அத்தனையுமே மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. பட் அதே சமயத்தில் வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. அதனால் அதையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் இந்த மாதம் இருக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, back bone problem, back side problem இருக்கிறவங்க, நீ நெக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குறிப்பாக அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க அத்தனை பேரும் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிக்கணும். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் உங்களுக்கு பெருசாக கோஆப்ரேட் பண்ணுவாங்க உங்களுடைய ஜாபில் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இந்த மாதம் இல்லை. சரி, நம்மளுடைய கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா பண்ணுவாங்க, இது இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுமாராக தான் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதே லாப நோக்கத்துக்காக தான் பண்ணுறோம். அந்த லாபம் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் கையில் பணமாகவோ தனமாகவோ வரணும். பட் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மல். அது மட்டும் இல்லை, பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பெரிய லெவலில் தொடர்பு படுத்தி பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க, பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. ஒருவேளை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிகிட்ருக்கங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. ஏதாவது பணம் வரல, அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குன்னா அதெல்லாம் வந்துடும். ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் இதுதான் உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுக்க போகுது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுறதுக்கோ கோஆப்ரேட் பண்ணுறதுக்கோ உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய இன்ப துன்பங்களை அவங்க ஷேர் பண்ணுறதுக்கோ நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இது அத்தனையும் உண்டு. குறிப்பாக இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த மாற்றங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதத்தில் நான் ஏதாவது ஷேரில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா நார்மலாக தான் இருக்குது. ஆக இந்த மாதம் முழுவதுமே எல்லா விதமான யூக வணிகங்களுமே கவனம். அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் அடக்கி வாசிங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது. நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் இது அத்தனை இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெயினாக சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுடைய தரிசனம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆஞ்சநேயரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.